அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 22.03.2024 வெள்ளிக்கிழமை, மகம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஒன்று நினைக்க நடப்பது வேறொன்றாக இருக்கிறது. நியாயமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கூட கிடைக்காமல் பின்தங்குகிறது. மனதிலே ஒரு சிறு ஏமாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சற்று கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரவம் கூடும் நாள். புகழ் உண்டு. ஒரு மதிக்கத்தக்க மனிதராக உலா வருவீர்கள் இன்று. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியது கிடைக்கும் நாள். சில நாட்களாகவோ பல நாட்களாகவோ நீங்கள் விரும்பிய ஒன்றை இன்று பெறுவீர்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவும் எதிர்பார்த்த அளவுக்கு முழுமையாக கிடைக்காது. அதுவும் காலத்திற்கு கிடைக்காது, காலம் தாழ்த்தி கிடைக்கும். எல்லாமே இப்படி இருப்பதால் இன்று மனம் சற்று சோர்வு அடையும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விதமான திட்டமும் இல்லாமல் ஒரு செயலை இன்று நீங்கள் செய்வீர்கள். அந்த செயல் நீங்கள் திட்டம் போட்டு வெற்றி பெற்றதை விட அதிக வெற்றியை கொடுக்கிறது. நல்ல நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையிலிருந்து மாலை வரை கடுமையான முயற்சி, உழைப்பு. மாலையில் தெரிகிறது இதுவரை நாம் செய்ததெல்லாம் வீண் முயற்சி என்று. இந்த நாள் இப்படி இருப்பதால் எச்சரிக்கை அவசியம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சு மற்றும் பணம் இந்த இரண்டு விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு சாதகமான பலன்கள் நடைபெறும். மனதிலே சந்தோஷம் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த காசு திரும்ப வராது. பேசும் பேச்சால் சில வில்லங்கங்கள் ஏற்படலாம். எல்லாவற்றிலும் எல்லா விஷயங்களிலும் இன்று அதிகப்படியான கவனம் வேண்டும், குறிப்பாக பேச்சில். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் உயரும் நாள். ஒன்று, உங்கள் முயற்சியால் அது நடக்கும், அல்லது எதேச்சையாக அடுத்தவர்களால் அது நடக்கும். மொத்தத்தில் உயர்வு உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதையுமே முன்கூட்டி வேகமாக திரும்ப திரும்ப எச்சரிக்கையோடு செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்று நீங்கள் புறக்கணிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எனவே கூடுதல் முயற்சி, கூடுதல் உழைப்பு அவசியம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தேவை என்று நீங்கள் நினைத்து ஒரு செலவு செய்ய, செலவெல்லாம் செய்து முடித்த பிறகு இது வீண் செலவு என்று தெரிய வரும். அவசரப்பட்டு இன்று நீங்கள் எந்த செலவும் செய்யக்கூடாது. ஆராய்ந்து அறிந்த பிறகு செய்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு சிறு செலவு செய்கின்றீர்கள். அது உங்களுடைய நஷ்ட கணக்கில் வராது. ஏனென்றால் அந்த சிறு செலவு பெரும் வரவை ஈட்டி கொடுக்கிறது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக நல்லவைகள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது கொஞ்சம், அதாவது வெள்ளிக்காசு எதிர்பார்த்தீர்கள், கிடைத்தது தங்க காசுகள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு. உழைப்புக்கேற்ற ஊதியம் இன்று கிடைப்பதாக காட்டவில்லை. எச்சரிக்கை. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி, நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாராட்டு பெறும் நாள். ஒரு கஷ்டமான ஒரு வேலையை திறமையாக செய்து வெற்றி பெற்ற காரணத்தால் பாராட்டு பெறுவீர்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களால் உங்களுக்கு மிக அருகிலேயே நீங்கள் செய்த ஒரு சிறு பிழை உங்களால் பார்க்கப்படாமலேயே உங்களை தொற்றிக்கொண்டே வந்து முடிவில் ஒரு நஷ்டத்தை காட்டும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மிக மிக கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் ஓங்கும் நாள். உங்கள் பார்வைக்கு நீங்கள் செய்தது ஒரு சிறு செயல், ஆனால் அடுத்தவர் பார்வைக்கு மகத்தான செயலாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கிறது.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அது இன்றைய தினம் போற்றப்படாது. நல்லதோர் வீணை செய்து நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? உண்டு. இன்றைய தினம் உங்களது நற்செயல்களுக்கு இந்த கதிதான் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லைகள் வரும் நாள். நண்பன் என்று வந்தவன், விருந்தாளி என்று வந்தவர், இவர்களாலெல்லாம் பல தொல்லைகள் ஏற்படும் நாளாக காட்டுகிறது. அளவான பழக்கத்தை எல்லோரிடமும் வைத்துக்கொள்ள வேண்டும் என்று. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் தொடங்கும் ஒரு புது தொடக்கம் உங்கள் வாழ்வில் வசந்தம் உண்டாவதற்கான தொடக்கம். நல்ல நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழகுவதில், பேசுவதில், அணுகுமுறையில் ஒரு தனி கவனம் இன்று உங்களுக்கு வேண்டும். ஏனென்றால் இதனால் சில கஷ்டங்கள் தோற்றுவிக்கப்படலாம். அணுகுமுறையில் மிக கவனம் தேவை. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்காக எதையும் செய்ய தயார் என்ற நினைப்பு ஏற்படுகின்ற வகையில், மற்றவர்களுக்கு இந்த நினைப்பு ஏற்படுகின்ற வகையில் உங்களது செயல்கள் அவர்கள் மனதை கவரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீண் பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடக்கூடாது. சிக்க வைத்து உங்களை துன்பப்படுத்த இந்த நாள் காத்து கொண்டு இருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியம் வெற்றி.
போட்டியில் வெற்றி. வழக்கு ஏதேனும் நடந்தால் உங்களுக்கு இன்று சாதகமான தீர்ப்பு வரும். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.